Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு புதுமண தம்பதிகள் வந்து ஒரு வீட்டுக்கு குடி போகிறாங்க. அந்த வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது. இவங்க வீட்டிலிருந்து பார்த்தா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பெட்ரூம் ஜன்னல்லிருந்து ஹால் ஜன்னல் வரைக்கும் எல்லாமே அப்படியே தெரியும், அந்த மாதிரி இருக்குது. இவங்க போய் ஒரு வாரம் கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல் வழியாக அவங்க துணி காய போட்டிருக்கிறதெல்லாம் தெரியுது. அப்போ வந்து இந்த அம்மா வந்து டெய்லி அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட கமெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக இருக்குது, என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரியல, இது எப்படி துவைச்சி போட்டுட்டு போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்போ துணி காய போட்டாலும் ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுக்கறது, இல்லைன்னா அவங்க வீட்டில் என்ன ஒரு நிகழ்ச்சி இவங்களுக்கு பார்வைக்கு வந்துச்சுனாலும் அதில் இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு ஏதாவது ஒன்று, அதாவது அழுக்காக இருக்குது, தூசாக இருக்குது இப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு அவங்க மிஸ்ஸஸ் சொல்கிறாங்க, என்ன இன்றைக்கி எல்லாம் துணியெல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது, நம்ம சொன்னது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சாட்டக்குது, அதனால தான் இவ்வளோ சூப்பராக எல்லாம் துணியெல்லாம் துவைச்சி நல்லா பளிச்சுன்னு இருக்குது, அதாவது வீடே பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னங்காட்டி உடனே அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு, அவங்க வீடு பளிச்சுன்னு இல்லை, நம்ம வீட்டை வந்து ஹவுஸ் ஓனர் வந்து எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணாங்க. அப்போ இது நாள் வரைக்கும் வந்து நம்ம ஜன்னல்ல இருந்த அழுக்கு தான் வந்து அவங்க வீட்டில் இருந்த அதை நல்ல பொருளையும் கூட அழுக்க உனக்கு காமிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அதாவது குறை சொல்கிறவங்களா இல்லை நம்மளை பற்றி என்ன புறம் பேசுகிறவங்களும் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய பார்வையில் அவங்களுடைய சிந்தனையில் இருக்கிற கோளாறு. அதையெல்லாம் நம்ம வந்து மைண்டில் ஏற்றிட்டு வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து என்றைக்குமே செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்ம மனசாட்சிக்கு நம்மளுக்கு எது சரின்னு படுதோ அதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஃபீல்டுலேயுமே யாருமே முன்னாடி போகவே முடியாது. அது குறிப்பாக வந்து பெண்கள் வந்து எந்த துறையிலையுமே முன்னாடி போகவே முடியாது. ஏதாவது ஒன்று புறத்தில் வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து காதில் வாங்கிக்காமல் நம்ம மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை நோக்கி நம்மளுடைய பயணத்தை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். Thank you.